சின்ன வயசுல இருந்தே அந்த பையனுக்கு வாயை கோணலா வச்சுக்கிற பழக்கம். அம்மா எச்சரிச்சும் அவன் கேட்கலை. விளைவு, வளர்ந்த பிறகு கேலிக்குள்ளானான். தெருவுல கேலி செஞ்சாலும் அவன் பழகிட்டான். நிறைய தடவை பதிலடி கொடுப்பான். வேலை நேர்காணலின் போது நேர்காணல் செய்பவர்கள் அவனை கேலி செஞ்சாங்க. அது அவனுக்கு கோவத்தை வரவழைச்சது. உடனே சண்டைக்கு போனான். வழக்கம் போல வேலை கிடைக்கல. பேருந்து நிறுத்தத்துல காத்திருக்கும் போது அம்மாவுக்கு பேச நினைச்சான். ஆனா போன்ல சார்ஜ் இல்ல. சுத்தி முத்தி பார்த்தான். அப்போ ஒரு பொண்ணு திரும்புனா. அவளை பார்த்ததும் அதிர்ச்சி அடைஞ்சான். ஏன்னா அவதான் அவனோட கனவு கன்னி. அவனும் யோசிக்காம உடனே தன் காதலை சொன்னான். அவளுக்கும் அவன் மேல ஈர்ப்பு இருந்ததால உடனே சம்மதிச்சா. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. ஒன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க, போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்க்க சொர்க்கத்துல இணைந்தவங்க மாதிரி இருந்தாங்க. ஒரு நாள் பூங்காவுல நடந்து போகும்போது ஒருத்தன் கோணல் வாயை இடிச்சிட்டான். உடனே அவன் திரும்ப தள்ள அவன் கோணல் வாயை கன்னத்துல அரைஞ்சு வாயை நேராக்கிட்டான். காதலி விட்டுட்டு போயிருவாளோன்னு பயத்துல திரும்ப வாயை கோணையாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கான்.